அத பொது காண்டம் சொல்லுவாங்க. ரெண்டாவது அவங்களுடைய குடும்பம், கல்வி, அது சம்பந்தமான விஷயங்கள். அப்புறம் மூன்றாவது பாகங்கள் சகோதரங்களை பத்தி, நான்காவது பாகங்கள் தாய் மனை வீடு, ஐந்தாவது பாகங்கள் பூர்வ புண்ணியங்கள் மற்றும் புத்திரர்கள் மற்றும் நிலைகளை சொல்லக்கூடிய 6, 7, 8, 9, 10 அப்படின்னு சொல்லக்கூடிய பலவிதமான பாகங்களாக ஒரு மனித குலத்திற்காக எழுதி வைக்கப்பட்ட ஒரு மனிதருடைய ஜாதக அமைப்பின் மூலமாக, ரேகையின் மூலமாக சாந்தி காண்டம் முன்விடை என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. தீட்சை போன்ற மந்திர முறைகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சொல்லப்படக்கூடிய இந்த ஓலைச்சுவடிகள்ல பிரசன்னம் சொல்லக்கூடிய ஆருடம் மற்றும் திசா புத்தி போன்ற மற்றும் ஞான நிலைகளும் சொல்லப்பட்டிருக்கிறது.